இறைவன் இயேசுவில் அன்புக்குரியவர்களே, இன்றைய நாள் இறை வார்த்தையின் அடிப்படையில் உங்களோடு இணைந்து சிந்திப்பதில் மகிழ்ச்சி அடைகின்றேன். தாய் திரு அவையோடு இணைந்து இன்றைய நாளில் மாசில்லா குழந்தைகள் தினத்தை கொண்டாடிட நாம் ஒவ்வொருவரும் அழைக்கப்படுகிறோம். ஆண்டவர் இயேசுவின் பிறப்பு செய்தியை அறிந்த ஏரோது ஞானிகள் தனக்கு தகவல் சொல்லவில்லை என்பதை அறிந்தவனாக, இயேசுவை கொல்வதற்கு எண்ணம் கொண்டவனாக, சிறு குழந்தைகள் பலரையும் கொல்வதற்கு ஆணை பிறப்பித்தான். அந்த ஆணைக்கு இணங்கி பலரும் பல குழந்தைகளை கொன்று குவித்தார்கள். அப்படி ஆண்டவர் இயேசுவின் உயிரை காக்கும் பொருட்டு மரணித்த அனைத்து குழந்தைகளையும் நினைவு கூறுகின்ற ஒரு நன்னாளாகவே இந்நாள் அமைகிறது. மாசற்ற குழந்தைகளாக கடவுளின் திருமுன்னிலையில் இருக்கிற அத்துணை குழந்தைகளும் வானதூதரின் கூட்டத்தில் இடம் பெறுகிறார்கள். இவர்கள் அங்கிருந்த வண்ணமாக கடவுளை போற்றி புகழுகிறார்கள் என்பது திரு அவை நமக்கு தருகின்ற நம்பிக்கையாக இருக்கிறது. குற்றம் எதுவும் செய்யாத நிலையில் ஆண்டவருக்காக மரணத்தை சந்தித்த அந்த குழந்தைகளை நினைவு கூறுகிற இந்நன்னாளில் நீங்களும் நானும் நம்மிடையே இருக்கின்ற அத்துணை குழந்தைகளையும் இறைவன் பால் ஒப்பு கொடுத்து ஜெபிக்க அழைக்கப்படுகிறோம். மண்ணில் பிறக்கிற ஒவ்வொரு குழந்தையும் கடவுள் இந்த உலகை அன்பு செய்கிறார் என்பதன் அடையாளம் என்பார்கள். கடவுளின் அன்பின் பிரதிபலிப்பாக இந்த அகிலத்திற்கு வருகிற அத்துணை குழந்தைகளையும் பண்போடும் பாதுகாப்போடும் பாதுகாக்க வேண்டியது நமது கடமை என்பதை உணர்ந்தவர்களாக நம்மத்தியில் இருக்கிற குழந்தைகளின் வாழ்வு வளம் பெறுவதற்கான வழிகளை காட்டுகின்ற நல்லதொரு முன் மாதிரிகளாக நீங்களும் நானும் நமது வாழ்வை அமைத்துக் கொள்ள இன்றைய நாளில் இறைவனிடத்தில் அருள் வேண்டுவோம். இறைவன் நம்மை தொடர்ந்து ஆசிர்வதிப்பார்.